வாழ்க்கையை இப்படியாக சிறப்பாக வாழுங்கள். மக்கள் உங்களை நினைக்கும்போது அவர்களின் கண்களில் நம்பிக்கையும் ஊக்கமும் ஒளிர வேண்டும். பல நேரங்களில் பிறருக்கு தைரியம் கொடுக்கும் மனிதன் உள்ளுக்குள் உடைந்து கொண்டிருப்பான். இது ஒரு உண்மை. இன்றைய காலத்தில் மக்கள் உங்களை நினைவில் வைத்திருக்க வேண்டும் என்பதையே நினைவூட்ட வேண்டிய நிலை வந்துவிட்டது. ஆனால் உறவுகள் பெரிய வார்த்தைகளால் அல்ல, சிறிய அக்கறைகள், புரிதல், மரியாதை இவற்றால்தான் ஆழமாக உருவாகின்றன. பழிவாங்க வேண்டும் என்று நினைக்காதே, அமைதியாக இரு. ஏனெனில் சரியான பாதை அமைதியிலிருந்தே தெரியும். நீ உன்னை மாற்றிக்கொள்ளாமல் உன் வாழ்க்கையில் எதுவும் மாறாது. நம்பிக்கை வை. நீ ஒருவர் மீது நல்லதை செய்தால் இயற்கை உன்னிடம் நல்லதை திருப்பித் தரும். காலை வரைக்கும் ஒரு மலருக்கு தெரியாது அது கோவிலுக்கு போகுமா அல்லது கல்லறைக்கு போகுமா என்று. அதைப் போலவே நிச்சயமில்லாத வாழ்க்கையையும் புன்னகையுடன் வாழக் கற்றுக்கொள். கவலைப்படுவதால் எதுவும் மாறாது. காதலில் இருப்பவர்கள் ஏமாற்றத்தை புரிந்து கொள்ள மாட்டார்கள். ஏமாற்றத்தில் இருப்பவர்கள் ஒருபோதும் உண்மையான காதலை புரிந்து கொள்ள மாட்டார்கள். அதனால் உண்மையான காதலும் நம்பிக்கையும் உன் வாழ்க்கையின் அடிப்படையாக இருக்கட்டும். யார் உன்னிடம் எப்படி நடந்து கொள்கிறார்கள் என்பதில் கவனம் செலுத்தாதே. நீ உன்னை எப்படி மேம்படுத்திக் கொள்ளலாம், அதில் கவனம் செலுத்து. காலம் கடந்த பிறகு காட்டப்படும் மதிப்பு வருத்தமாகவே முடியும். காலம் எல்லாவற்றையும் காட்டும், உறவுகளின் மதிப்பையும் அவர்களின் உண்மையான நிலையும். அதனால் மக்களின் பேச்சுகளால் உள்ளுக்குள் கலங்காதே. உன் சூழ்நிலை மாறும்போது அவர்களின் பேச்சும் மாறும். உன் உரிமைகளுக்காக போராடு, ஆனால் உனக்கு உரிமையில்லாத ஒன்றின் மோகத்தில் சிக்கிக் கொள்ளாதே. மரணம் உறுதியானது, ஆனால் உயிருடன் இருக்கும் வரை உன் கனவுகளை துரத்திக் கொண்டே இரு. வலி கொடுக்க அனைவரும் தயாராக இருப்பார்கள், ஆனால் அமைதியாக இரு. உனக்கும் உன் நேரம் வரும். தீங்கு செய்ய வேண்டும் என்று நினைத்தால் அதை நாளைக்கு தள்ளிவை. நல்லது செய்ய வேண்டும் என்ற எண்ணம் வந்தால் அதை இன்றே செய். மாற்றத்தை ஏற்றுக்கொள்வது ஒவ்வொரு கடின சூழ்நிலையிலும் மகிழ்ச்சியாக இருக்க உனக்கு சக்தி தரும். வாழ்க்கை ஒரு நீண்ட பயணம். ஒவ்வொருவருக்கும் பதில் சொல்ல வேண்டிய அவசியமில்லை. ஒவ்வொரு விஷயத்துக்கும் எதிர்வினை காட்ட வேண்டியதில்லை. காலம் உனக்காக காத்திருக்கவில்லை என்றால் நீ ஏன் சரியான நேரத்துக்காக காத்திருக்க வேண்டும்? இப்போது ஓடிக்கொண்டிருக்கும் நேரமே மிக முக்கியமானது என்பதை நினைவில் வை. காலம் ஒரு நதி போல், ஒரே நீரை இரண்டு முறை தொட முடியாது. ஓடிப்போன நேரம் மீண்டும் திரும்பாது. ஒரு ஆண் கையை விடுத்து செல்ல நினைத்தால் கையை நீட்டி நிறுத்திப்பார், ஒருவேளை நிற்கலாம். ஆனால் ஒரு பெண் கையை விடுத்து செல்ல நினைத்தால் அவளை ஒருபோதும் நிறுத்தாதே. ஏனெனில் அவள் கையை விடுவதற்கு முன்பே மனதளவில் சென்று விட்டிருப்பாள். இதுவே உண்மை. இதயத்திலிருந்து விலகியவரை பிடித்து வைத்துக் கொள்வதில் எந்த அர்த்தமும் இல்லை. விதி அரசனாக்குவது தன்னால் ஏதாவது செய்யத் தெரிந்தவர்களையே. உழைக்கும் மக்களுக்கே இந்த உலகம் எல்லாம் தருகிறது.
பழைய உடைந்த உறவுகளும் மீண்டும் இணைக்கலாம். ஆனால் ஒரே நிபந்தனை, அவர்களுக்கு உன் தேவை இருக்க வேண்டும். உன் மதிப்பு முடிந்த இடத்தில் அந்த உறவை விட்டு விடுவதே நல்லது. மனிதன் எவ்வளவு கீழே விழுகிறானோ அவ்வளவுதான் மேலே எழவும் முடியும். ஒவ்வொரு வீழ்ச்சியும் ஒரு பாடம். தோல்விக்கு பிறகு மீண்டும் எழும் வாய்ப்பு வரும். அதுவே வாழ்க்கையின் முக்கியமான பகுதி. ஒருவரையும் கண்மூடித்தனமாக நம்பாதே. இந்த உலகம் அவ்வளவு நல்லதல்ல. முகத்திலிருந்து புன்னகையை பறிக்கும் அளவுக்கு யாரும் முக்கியமானவராக இருக்கக்கூடாது. உன் மகிழ்ச்சியும் அமைதியும் உன் உள்ளத்தில்தான் இருக்கிறது. அறிவில்லாதவர்களுடன் வாதம் செய்வதில் பயனில்லை. அங்கு மௌனமே சிறந்த பதில். அதிகமாக நல்லவராக இருப்பது சில நேரங்களில் அதிக அவமானத்தையும் தரும். இந்த உலகில் சமநிலையே உண்மையான புத்திசாலித்தனம். அனுபவமே மிகப்பெரிய லாபம். மூத்தவர்களின் வார்த்தைகள் எதிர்கால வழிகாட்டிகள். நினைவுகள் சில நேரங்களில் என்ன இருந்தோம் என்ன ஆகிவிட்டோம் என்று கேட்கும். ஆனால் நடந்த மாற்றம் தேவையானதுதான். கடந்ததை மீண்டும் பிடிக்க எந்த பயனும் இல்லை. உன் குணம் எவ்வளவு தூய்மையானதாக இருந்தாலும் மக்கள் தங்கள் மனதில் உள்ளதையே நினைப்பார்கள். அதனால் வருத்தப்படாதே. நீ இழப்பது எதுவும் ஏதோ ஒரு வடிவில் மீண்டும் உன்னிடம் திரும்பி வரும். வாழ்க்கையில் நடப்பதெல்லாம் உன் வளர்ச்சிக்காகத்தான். காலத்தின் தீர்ப்புகள் ஒருபோதும் தவறாக இருக்காது. சரியாக நிரூபிக்க சிறிது நேரம் எடுக்கும். சில விஷயங்கள் புரிந்து கொள்ளவே உருவானவை, சொல்வதற்காக அல்ல. காதலை கட்டாயப்படுத்த முடியாது, அதை அழிக்கவும் முடியாது. அது இயல்பான ஓட்டம். மகிழ்ச்சியை யாருடைய அனுமதியிலும் வைத்து விடாதே. உன் மனதை அமைதியாகவை, உன் செயல்களை தூய்மையாகவை, உன் சத்தியத்தில் உறுதியாக இரு. அதுவே உனக்கு உண்மையான அமைதியை தரும். இதுதான் உன் தர்மம்.